இந்த இளைஞர்கள் என்னென்ன தியாகங்களை செய்தார்கள், எப்படி இந்த வரலாற்றை உருவாக்கினார்கள், இந்த இஸ்லாத்துக்காக எத்துணை தியாகங்களை செய்த அந்த இளைஞர்களை பற்றி ஒவ்வொருவராக இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். முதல்ல இருந்து ஆரம்பிப்போமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதல்ல படைத்த மனிதன் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த இரண்டு குழந்தை ஹாபில், காபில். காபில் காத்தில், அவன் கொலை செய்யவன், அவன்தான் கொலை செய்தான். ஹாபில் அவன் கொலை செய்யப்பட்டவன். அந்த இருவருடைய ஒரு சம்பவத்தை மட்டும் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான் சூரத்துல் மாயிதாவுடைய வசனத்தில். வத்லு அலைஹிம் நப் அப்னை ஆதம பில் ஹக். சத்தியத்தோடு அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு சம்பவத்தை நபியே நீங்கள் மக்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளில் அவர்கள் 1000 வருடங்களுக்கு மேலாக, அதற்கு 1000 வருடங்களுக்கு சமமாக அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள்.